கீ செயின்ல பேமெண்டா? வேற லெவல்.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழி வார கூடி இரு குளிர்ந்தேலோரம் பாவாய்.
அனைவருக்கும் கல்யாண மாலையின் பணிவன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு இவ்வளவு பெருசா பண்ணியிருக்கோம் அப்படின்னா, முதல்ல ஆரம்பிச்ச பொழுது ஒரு சின்ன லெவல்ல ஒரு சின்ன அரங்கத்துல நாங்க பண்ணிட்டு இருந்த ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு ஒரு மாளிகையில் பண்ணக்கூடிய அளவு வளர்ந்திருக்குன்னா அதற்கு காரணம் பல விஷயங்கள் இருந்தாலும் எங்களோடு இணைந்திருக்கும் ஸ்பான்சர்ஸ் தான் மிக மிக முக்கியமான காரணம். Kalyanamalai wedding and beyond நிகழ்ச்சியை வந்து சிறப்பித்தவர்கள் AVR Swarnamahal MD Thiru ABS Sanjay, Thirumathi Soumya Sanjay, natural Thiru CK Kumaravel, Thirumathi Veena Kumaravel, talk developers MD Thiru Satishkumar, Kerry Indev logistics senior vice president Thiru Rajagopalan, Thiru Jagadeesan MD PSR silks, Thiru Palanisamy Subbu decorator. வந்து சிறப்பித்த அனைவருக்கும் மனப்பூர்வமான நன்றி.
Kalyanamalai இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய மாபெரும் மேடையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் ஃபேன் கூட போட்டுக்காம நம்ம வேர்த்து வேர்த்து வழியும் டச்சப் பாயை கூப்பிட்டு கூப்பிட்டு கொஞ்சம் தொட்டு விடுங்க, அது மேக்கப் கலையுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரம்பித்தது. இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது. அதற்கு முக்கிய காரணமாக என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பு, உண்மை, நேர்மை இதெல்லாம் இருந்தால் தான் படிப்படியாக வளர்ந்து இவ்வளோ பெரிய மாபெரும் பிரம்மாண்ட மேடையில் நிற்க முடியும். கல்யாணம் அப்படின்னாலே எல்லாருமே நகர்ந்து விடுவாங்க. மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்க, நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லுங்க அப்படிம்பாங்க. ஆ சொல்கிறேங்க அப்படின்னு எல்லாரும் நகர்ந்து போயிடுவாங்க. ஆனால் பின்னாடி போய் பேசுவாங்க, ஐயோ நமக்கு எதுக்கு வம்பு அதெல்லாம். ஒரு கல்யாணம் ஆகி நல்லா இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அது நம்மளை தான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளவு நேர்மை, எவ்வளவு ஒரு தன்னம்பிக்கை இருந்தால் எவ்வளவு பெரிய ஒரு நல்ல இருமணம் இணைகின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வையகம் இருக்கும் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்தணும். 25வது வருடத்துல ஸ்டெப் பண்ணியிருக்காங்க. நன்றி நன்றி.
கும்போணத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் கல்யாணத்துக்காக போய் வேண்டின்ட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாள். அந்த ஊர் திருமணஞ்சேரி உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். இது நான் சொல்கிறது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த குருக்கள் என்ன பண்ணுவார்னா, சங்கல்பம் பண்ணிட்டு பிரசாதம் திருப்பி கொடுக்குற போது ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பார். அந்த கொடுக்குற போது அவர் அந்த இப்போ இருக்கிற தலைமுறைக்கு முன்னாடி அவர் தாத்தா கொடுத்து கூட போனால் அவளுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த உடனே ஊரில் போய் கல்யாணம் ஏற்பாடு பண்ணணுங்கிற ஒரு மனநிலையை கொண்டு வந்துடுவேன்.
இது எதுக்காக இதை உதாரணம் சொல்கிறேன்னா, இந்த கல்யாண மாலையில் திரு மோகன் அவர்களுடைய புன் சிரிப்பில் இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுன்னு அது ஒரு காரணம். அன்றைக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவர் ஒரு புன் சிரிப்பால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயின்னு இருக்காங்க. கலாச்சாரத்தையும் பண்பற்று இதை கொண்டு போகிறாங்க. அதே சமயத்தில் தமிழை போற்றி வளர்க்குறாங்க. இது எல்லாத்தையும் கலந்து செய்கிற போது ஒரு நல்ல நிகழ்ச்சியாக அமைகிறது. இந்த கல்யாண மாலை குழுவிற்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே மகிழ்ச்சியையே. பேராசிரியர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா தலைமையில் வெட்டிங் அண்ட் பியாண்ட் சிறப்பு பட்டிமன்றம் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai sun TV வரன் அறிமுக நிகழ்ச்சியில் சூரியகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா உஷா, அண்ணன் கார்த்திக் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
இது என் தம்பிக்காக வரன் பார்க்க வந்திருக்கோம் சார்.
சரி.
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்காங்க.
Very good.
நான் ஒரு MNCயில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே.
நாங்கள் எல்லோரும் இப்போது ஒன்றா தான் இருக்கிறோம் சார்.
ஓகே.
நாங்கள் வந்து விஸ்வகர்மா கோல்ட் ஸ்மித் சார்.
சரி.
அதில் இருக்கிறவங்களும் இல்லை ஐங்குலத்தோரில் இருக்கிறவங்க வகுப்பில் இருக்கிறவங்களும் பார்க்கலான்ட்டு இருக்கோம் சார்.
ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற பொண்ணாக இருக்கணும்.
சரி.
வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
படித்து வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல.
ஆமாம்,
ரைட், ஓகேம்மா.
வேறு ஒன்றும் எதிர்பார்ப்பு கிடையாது.
Very good. Suryakumar, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
Hi sir. நான் வந்து டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். பிஇ தேர்ட் இயர் பார்ட் டைமில் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சரி.
ஒரு டீசென்ட் பேக்கேஜோட. எனக்கு வரப்போகிற பார்ட்னர் வந்துட்டு வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, போகாமல் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். எங்கள் வீட்டில் எல்லோரும் ஜோவியலாக தான் இருப்போம். ஸோ அதனால் வர பொண்ணுக்கும் எதுவும் பிரச்சனை இருக்காது, நானும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குவேன்.
Very good, very
நான் அவங்கள பார்த்துக்குவேன், அவங்க என் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டா போதும்.
very very good. Right. உங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அருமையான பெண் உடனடியாக உங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கு சிறந்த மனைவியாகவும் அம்மாவுக்கு ஒரு சிறந்த மகளாகவும் வந்து அமையணும்னு சொல்லிட்டு kalyanamalai sun tv நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
Suryakumar வயது 31, DME முடித்தவர், BE படித்துக் கொண்டிருப்பவர், சர்வீஸ் மேனேஜராக கோவையில் தனியார் நிறுவனத்தில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சூரியகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 984240. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் மிருதுபாஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 986249. BE பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் டீம் லீடராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. மிருதுபாஷினி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தமிழ் ஆதிவேல் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 994957. எம்டெக் பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் சீனியர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. தமிழ் ஆதிவேல் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 29. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS மேலும் MS முடித்து ஜெனரல் சர்ஜனாக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 30 வயது முதல் 33 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அல்லது மருத்துவ வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919515. Kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று சென்னை குரோம்பேட்டை ஆனந்தா திருமண மாளிகையில் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து ஜூன் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் நடைபெறவுள்ளது. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Kalyanamalai சிறுக கட்டி பெருக வாழ் என்று தமிழ் மக்கள் நெடுங்காலம் சொல்லுவது போல மிகச்சிறிய தொடக்கத்திலிருந்து மெல்ல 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 அது தன்னுடைய வித்திலிருந்து வளர்கின்ற தருவாக வளர்ந்து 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 வெட்டிங் அண்ட் பியாண்ட் என்ற ஒரு குறிக்கோளோடு கூட திருமணம் அதற்கு அப்பாலும் அதற்கு பிறகும் எப்படி குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதற்கு சொல்லிக் கொடுப்பது போல, இல்லை திருமணத்தை நடத்துகிற போது என்னென்ன தேவைகள் இருக்கின்றன, அதை எப்படி சமாளிப்பது என்பதை அறிந்து கொள்வதற்கேற்றாற் போல உங்களை அத்தனை பேரையும் அழைத்து பாடம் போதித்து கொண்டிருக்கின்ற இந்த கல்யாண மாலை நிகழ்வு வருகை தந்து நிகழ்ச்சியை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற சென்னை நகரத்தில் வாழுகின்ற சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அன்பர்களே, அமெரிக்க மண்ணிலிருந்தும் தில்லியிலிருந்தும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வை பெருமைப்படுத்த வேண்டும் என்று வந்திருக்கின்ற அன்பு உள்ளங்களே, பெரியோர்களே, இப்படி ஒரு நிகழ்வு இந்த மண்ணில் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னவெல்லாம் கொடுக்கலாம், எப்படியெல்லாம் இதில் பங்கெடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி தங்களுடைய நற்கரத்தை இணைத்து கொண்டிருக்கின்ற இதுக்கு துணையாக இருக்கின்ற ஸ்பான்சர்ஸ் அவர்களே, kalyanamalai குடும்பத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சன் தொலைக்காட்சி மூலமாக வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். பெரியோர்களே, நம்முடைய வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி அப்படின்னா திருமணம்தான். பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா கொஞ்சம் இன்னொரு விசேஷம் இருக்கும். ஆனால் அதை காட்டிலும் மிக பெரிதாக இருப்பது திருமணம்தான். கனவுகளின் உலகம் அது. அப்பாவும் சரி, அம்மாவும் சரி, மாப்பிள்ளையும் சரி, அல்லது பொண்ணாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு கனவு உலகம் அது. இதை எப்படி செய்வது, என்னென்ன செய்வது என்று அதற்காக எடுக்கின்ற ஒவ்வொரு நகர்வுகள் இருக்கு பாருங்க. அந்த பெண் தேடணும் என்ற அந்த படலத்திலிருந்து, மாப்பிள்ளை பார்க்கறது அப்படின்ற படலத்திலிருந்து மெல்ல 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 நகர்கிற நகர்வு இருக்கு பாருங்க. அது ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு உணர்வோட்டங்கள் இருக்கும். இன்னதுதான் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பரபரப்பு, இதெல்லாம் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கிளர்ச்சிகள். இது மெல்ல மெல்ல அந்த குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் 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 கனவுகளை, ஒரு மலர்கின்ற பூக்களை எல்லாம் அள்ளி சொறிவது போல ரொம்ப பிரமாண்டமான உணர்வோட்டங்கள் இருக்கும். எப்படியெல்லாம் நகரலாம் பாருங்களேன். இது இல்லாமல் இருந்துடலாமா சார் சொல்கிறாங்க சிலர். ஆனால் இந்த உடல் இருக்கே, கணந்தோறும் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு சுரண்டும் பிராண்டும் மனிதனை உறங்க விடாது.
வேறு இடங்களுக்கு போனால் நிற்க விடாது. ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டோம்னா எதிர்த்த வரிசையில் பார்க்குற போது, அல்லது பக்கத்தில் பார்க்குற போது, பஸ்ஸில் ஏறின போது, அலுவலகத்துக்குள்ளே போன போது, ஒரு திரையரங்குக்குள்ளே போகிற போது, இந்த கூட்டங்களுக்கு போன போது, எதை எதையெல்லாம் யாரெல்லாம் பார்த்து நமக்கு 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 நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் எப்பத்தான் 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 எப்பத்தான்னு அது எடுத்து எடுத்து மனசுக்குள்ளே சிந்திக்குது பாருங்க. ஒவ்வொரு அசைவிலையும் ஒரு உணர்வு இருக்குது. அதை தேடி பிடிச்சி இந்த உணர்வு இருக்க அது எதுவாக இருக்குது? மகிழ்ச்சியாக இருக்கா இல்லை அழுத்தமாக இருக்கா? ரெண்டு உணர்வு ஓட்டம் இருக்காங்க. இதில் எது அதிகமாக இருக்குது அல்லது எப்படி இருக்குது என்பதை பற்றி கொஞ்சம் யோசித்து பார்ப்பதற்கு திருமண வீடுகளில் ஒவ்வொருத்தருக்கும் மாப்பிள்ளை, பொண்ணு, அப்பா, அம்மா, கூட பிறந்தவர்கள் இருந்தா, இப்போல்லாம் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல, இருந்தா யோசித்து பார்க்கலாம்ல, என்னதான் அங்கே இருக்குது. சிலரை கேட்டால் சொல்கிறான், என்னமோ சார் நடந்து போச்சுன்றான். அது என்ன நடந்து போச்சுன்னா, சில ஆளுக பார்த்தா எல்லா வீட்லேயும் ஏதோ நடக்குது, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்ணே தெரியலன்றான். ஆசைப்படுகிறவனும் இருக்குது, அவதிப்படுகிறவனும் இருக்கிறான். இது எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது எது? மன அழுத்தத்தையா மன மகிழ்ச்சியையா? கொஞ்சம் யோசிக்கத்தானே வேண்டியிருக்கு, யோசிக்கத்தானே வேண்டியிருக்கு. திருமண மண்டபங்களை பார்க்குற போதே பயமாக இருக்குது. அந்த காலத்துலலாம் கல்யாணம் அப்படின்னா தெருவை அழைச்சி போட்டாங்க கல்யாணம். வீட்டுக்கு முன்னாடியே கல்யாணம் நடந்துச்சு. என் கல்யாணம்லாம் வீட்டுக்குள்ளேயே தான் நடந்துச்சு. வரவேற்பு ரோட்லேயே தான் வரவேற்பு. இன்றைக்கி நினச்சி பார்க்க முடியுமா? முடியாது. இப்போ மண்டபங்களுக்கு போகும்போதே பயமாக இருக்குது. அது மட்டும்தானே இருக்குது. நகைகள் போடுறத பார்த்தா சில திருமண வீடுகளுக்கு போயிட்டு அதுக்கு போட்டிருக்கிற நகையை பார்த்த உடனே இது உண்மையாக தான் போட்டிருக்கா. நமக்கு ஒரு பக்கம் வீட்டில் இருக்க பொம்பளை கையை பிடிச்சி சொல்கிறா, அம்புட்டும் கவரிங்கயா, அவளுக்கு வைத்தறிச்சல் இல்லை. அது உண்மை. அந்த பொண்ணு என்ன போட்டிருக்குன்னு நம்ம யாருக்கு தெரியும்? கவரிங்கன்றாவா. நம்மளும் சரிதான், இந்த கவரிங்கை போட்டு அவனை கவரிங் பண்ணிட்டாங்க போல இருக்கு.
பார்த்த திருமண வீடுகளுக்கு போகிற போதெல்லாம் அதில் சில திருமண வீடுகளில் பார்த்தா ஒரு பெரிய லிஸ்ட்டை கொடுக்குறான். என்னடானா வரிசையாக என்னென்ன சாப்பாடு இருக்குது, ஒரு பெரிய லிஸ்ட்டு 19, 20, 21 வரிசையாக போட்டு அதில் அவர் சொல்லும்போது, சார் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற மேஜைக்கு மேலே அதை பக்கத்துலேயே வச்சுருக்காங்க, இலைக்கு கீழே வச்சுருக்காங்க. அதை இதை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, எதாவது வந்திருக்கு டிக்கடிடான்றாங்க. எத்தனை எத்தனையா. அதுவும் அந்த மகாலுக்குள்ளே போகிற போதே பார்த்தா சில ஊர்களெல்லாம் புது கார், அந்த காருக்கு ஒரு பெல்ட்டு வேற போட்டு அந்த பெல்ட்டில் பூக்களை எல்லாம் அங்கே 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 அங்கங்கே சொருகி வச்சு வெட்டிங் கிஃப்டாக அது. அதை பார்த்தா பயமாக இருக்குது. இப்போ இன்றைக்கி திருமணங்கள் எப்படி ஆகிருச்சியா? அதை முழுக்க kalyanamalai இங்கே பூரா போய் ஒன்றா பார்த்து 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 இது அத்தனையும் மொத்தமாக ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? அவங்க என்ன தீர்மானம் பண்ணாங்க பாருங்க. இது அத்தனையும் மொத்தமாக கொண்டு வந்து வச்சுட்டா எளிதா நமக்கு எது தேவையோ அதை பார்த்துக்கிறது. அப்படி ஒரு சூழலை அமைத்து கொடுத்து நம்ம எல்லாரையும் ஒன்றாக இங்கே வந்து ஒரு பார்வை பார்க்கும்போது, எனக்கெல்லாம் அதை பார்க்குற போது இதில் ஒன்று ரெண்டு தான் நம்ம வீட்டில் இருந்திருக்கு, பல இது இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கம். அதே நேரத்தில் அந்த அளவில் முடிஞ்சிச்சு, பரவாயில்ல, கல்யாணமாவது முடிஞ்சிச்சே அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி. அதோடு முடிச்சுக்கிற வேண்டியதான். ஆனாலும் இதை பூரா பார்த்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையை புதுப்பிப்பதற்கு kalyanamalai திட்டமிட்டு கொடுத்திருக்கிறது. அவர்களுக்கு உங்கள் சார்பிலே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொடுக்கிறேன்.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே, மகிழ்ச்சியையே. நடுவரின் தொடக்க உரை தொடர்கிறது அடுத்த வாரம்.
இப்போ அடர்ந்த தாடி, சீவாத தலை, முகத்தை கழுவுனானா கழுவலையானே தெரியல, பயமாக இருக்கையா. ஆனால் அதைத்தான் அந்த பொண்ணு விரும்புது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.